Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பிரதமர் மோடி நியூஸ் 18 சேனலுக்கு கொடுத்த பேட்டியில நான் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்கிறது எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்சிருக்கு.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st. Welcome to VGP Marine Kingdom.
முஸ்லீம்கள்லாம் அதிக குழந்தை பெற்றுக்கிறவங்க, அவங்களாம் ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு நீங்கள் மேடையில் பேசுனீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே மோடியோட முகம் மாறுது. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ரொம்ப ஷாக்காக இருக்கு நீங்கள் சொல்றது. அதிக குழந்தைங்க பெற்றுக்கிறவங்களை பற்றி பேசும்போது அது முஸ்லீம்களை தான் குறிக்குதுன்னு உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு கேட்குறாரு. ஏன் இப்படி நீங்கள் முஸ்லீம்களை பற்றி ஒரு ஓர வஞ்சனையோட இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. நாட்டில் ஏழைங்க நிறையா இருக்கிறாங்க, அந்த குடும்பங்கள்லையும் பார்த்தோம்னா அதிக குழந்தைங்களை பெற்றுக்கிறாங்க. நான் இந்த விஷயத்தில் இந்துக்கள்னு சொல்லலை, முஸ்லீம்கள்னு சொல்லலை அப்படின்னு அவர் பேசுனதுக்கு ஒரு புது அர்த்தத்தை சொல்லி எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தியிருக்காரு மோடி. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்து முஸ்லீம் அப்படின்னு பிரித்து பார்த்தா நான் பொது வாழ்க்கையில் இருக்கிறதுக்கே தகுதியானவன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளவு விவரமாக மோடி பேசியிருக்கிறதுனால இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி என்னென்ன பேசினாரு, குறிப்பாக முஸ்லீம்களை பற்றி என்னென்ன பேசினாரு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். ஏப்ரல் 21ஆம் தேதி ராஜஸ்தான்ல மோடி பிரச்சாரம் பண்ணாரு. அங்க என்ன பேசினாருன்னா, முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்ப இந்த நாட்டோட சொத்துக்கள் பார்த்தோம்னா முஸ்லீம்களுக்கு தான் முதல் உரிமை இருக்குது அப்படின்னு காங்கிரஸ் ஆட்சியில சொன்னாங்க. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட சொத்துக்களெல்லாம் எடுத்து அவங்க யார்கிட்ட கொடுக்க போறாங்க? அதிக குழந்தைகள் பெத்துக்கிறவங்க கிட்ட கொடுக்க போறாங்க, ஊடுருவல்காரர்கள் கிட்ட கொடுக்க போறாங்க அப்படின்னு பேசினாரு. இதுதான் மோடி பேசின ஒரிஜினல் வெர்ஷன். இந்த பேச்சில் பார்த்தோம்னா அவர் முதல்ல வந்து காங்கிரஸ் ஆட்சியில் முஸ்லீம்களுக்கு தான் சொத்துக்களில் முதல் உரிமை அப்படிங்கிறத சொல்லிட்டு, ரெண்டாவது உங்கள் சொத்துக்களை எடுத்து ஊடுருவல்காரர்கள்ட்டையும் அதிக குழந்தை பெற்றுக்கிறவங்ககிட்டையும் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது மூலமாக ஒரு சாதாரண ஆட்கள் எல்லாராலையுமே தெரிஞ்சிக்க முடியும், உங்களோட சொத்துக்கள் அப்படின்னு சொல்கிறது இந்துக்களை அப்படின்னும், ஊடுருவல்காரர்கள் அதிக குழந்தை பெற்றுக்கொள்பவர்கள் அப்படின்னு மோடி சொல்றது முஸ்லீம்களை அப்படின்னும் எல்லாராலையும் கண்டுபிடிச்சிட முடியும். அதுக்கப்புறமும் பார்த்தோம்னா ஏப்ரல் 23ஆம் தேதி ராஜஸ்தான்ல மறுபடியும் அதே வெர்ஷனை வந்து மோடி பேசுறாரு. மோடிக்கு பல கண்டனங்கள் நாடு முழுக்க இருந்து எழுது, இருந்தாலும் அந்த வெர்ஷனை வந்து அவர் மாத்திக்கவே இல்லை. குறிப்பா பார்த்தோம்னா இந்த முதல் கட்ட தேர்தல் நடந்தது இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நடந்த பிரச்சாரங்கள்ல மோடி இந்த மாதிரி கருத்துக்களை முதன்மையா வச்சு பேசல. ஆனா முதல் கட்ட தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி முடியுது. அது முடிஞ்ச ரெண்டாவது நாள்ல இருந்து மோடியுடைய பேச்சுக்கள்ல முஸ்லீம்களை பத்தின விஷயங்கள் வந்து அதிகமா இருக்க ஆரம்பிக்குது. முதல் கட்ட தேர்தலுடைய வாக்குப்பதிவு பாஜகவுக்கு சாதகமா இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் மோடிக்கு கிடைச்சிருக்கிறதுனால தான் அவர் அடுத்தடுத்த கட்ட தேர்தல்கள் எல்லாம் பார்த்தோம்னா மதவாதத்தை மையப்படுத்தி பிரச்சாரத்தை நகர்த்திட்டு போறாரு. நம்ம வெற்றி பெறறதுக்கு இதுதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு மதவாதத்தை தூக்கி பிடிக்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் கட்ட தேர்தலுக்கு முன்னாடி 400 சீட்டு ஜெயிப்போம், இது மோடியோட கேரண்டி, மோடியோட கேரண்டின்னு எல்லா இடங்கள்லையும் பேசிக்கிட்டு இருந்த மோடி முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறத்துல இருந்து முஸ்லீம்களை பற்றியும் முஸ்லீம்களுடைய இடஒதுக்கீடுக்கு எதிராகவும் பேசிக்கிட்டு இருக்காரு. ஏப்ரல் 24ஆம் தேதி பார்த்தோம்னா மத்திய பிரதேசத்துல மோடி பிரச்சாரம் பண்றாரு. அங்க என்ன சொல்றாருன்னா, கர்நாடகாவில் காங்கிரஸ் வந்து மத ரீதியான ஒரு இடஒதுக்கீடை வந்து சட்டவிரோதமா கொடுத்துருக்காங்க. அதாவது எல்லா முஸ்லீம்களும் ஒரே நோட்டிபிகேஷன் மூலமா ஓபிசி இடஒதுக்கீட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஓபிசி ரிசர்வேஷனுடைய ஒரு பெரிய பார்ட்டை எடுத்து அதை மதத்தின் அடிப்படையில் பிரித்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு அடுத்தது ஏப்ரல் 30ஆம் தேதி தெலுங்கானாவில் பேசும்போது மோடி இன்னும் ஆவேசமா என்ன சொல்றாருன்னா, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் என்ன நடந்தாலும் சரி ஓபிசி எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டுல இருந்து முஸ்லீம்களுக்கு பிரிச்சு கொடுக்கறதுக்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அதாவது முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது அவங்களுடைய சமூக பொருளாதார நிலை அப்படிங்கிறது பின்தங்கி இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால தான். ஆனா மோடி என்ன பண்றாருன்னா அதை திருச்சி மதத்தின் அடிப்படையில் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது அப்படிங்கிறார். இது மூலமா என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஓபிசி இடஒதுக்கீட்டை முஸ்லீம்கள் பறிக்கிறாங்க, முஸ்லீம்களால் பறிக்கப்படுது அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு கருத்து ஓபிசி மக்கள் மத்தியில பரப்பப்பட்டுச்சு. ஆனா உண்மையில என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, முஸ்லீம் இடஒதுக்கீட்டை பொறுத்த வரைக்கும் 1962 முஸ்லீம்களுடைய சமூக பொருளாதார நிலை குறித்து ஆராயறதுக்காக கர்நாடகாவில் நாகனா கவுடா ஆணையம் அப்படின்னு ஒன்று அமைக்கப்பட்டுச்சு. அந்த ஆணையம் பல ஆய்வுகளை மேற்கொண்டு முஸ்லீம்களுடைய எந்தெந்த பிரிவுகள்லாம் சமூக பொருளாதார நிலையில ரொம்ப பின்தங்கி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வந்து கொடுத்தாங்க. அந்த அறிக்கை, அந்த ஆணையத்தினுடைய அறிக்கை அடிப்படையில தான் முஸ்லீம்களில் சில பிரிவுகள் வந்து ஓபிசி ரிசர்வேஷனுக்குள்ள சேர்க்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 1994 மதச்சார்பற்ற ஜனதாதளம் கட்சியுடைய தேவகவுடா அவரோட ஆட்சியில பார்த்தோம்னா முஸ்லீம்களுடைய எல்லா பிரிவுகளுக்கும் சேர்த்து ஓபிசி இடஒதுக்கீட்டுக்குள்ள ஒரு 4% உள் ஒதுக்கீடு வந்து கொடுக்கப்பட்டுச்சு. இந்த தேவகவுடா இருக்கார் இல்லைங்களா, இந்த மதச்சார்பற்ற ஜனதாதளம் கட்சி, இந்த கட்சி இந்த எலெக்ஷன்ல பாஜகவோட கூட்டணியில் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட். பிரதமர் மோடி முஸ்லீம்களுடைய இடஒதுக்கீடை பத்தி மத்திய பிரதேசத்துல மட்டும் பேசல, தொடர்ந்து அடுத்தடுத்து சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம் இப்படி பல கூட்டங்கள்ல வந்து முஸ்லீம்கள் இடஒதுக்கீட்டை நாங்கள் விடமாட்டோம், நாங்கள் ஒழிக்காம விடமாட்டோம், ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோங்கிறத திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருந்தார். இது மூலமா பார்த்தோம்னா ஓபிசி மக்கள்கிட்ட முஸ்லீம்கள் பத்தின ஒரு அச்ச உணர்வு வந்து விதைக்கப்பட்டுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்ததா பார்த்தோம்னா இந்த முஸ்லீம் ரிசர்வேஷன் பத்தின இந்த பாயிண்ட்ல அடுத்த கட்டத்தை நோக்கி மோடி நகர்ந்தார். மே 7ஆம் தேதி மத்திய பிரதேசத்துல ஒரு கூட்டத்தில் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, விளையாட்டுல கூட சிறுபான்மையினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தான் வந்து காங்கிரஸ் கட்சியுடைய நோக்கம். இனிமே பார்த்தோம்னா இந்தியாவுடைய கிரிக்கெட் டீம் இருக்குல்ல, அந்த கிரிக்கெட் டீம்ல கூட யார் உள்ள இருக்கணும் யார் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மதத்தின் அடிப்படையில தான் காங்கிரஸ் தான் முடிவு பண்ணும் அப்படின்னு பேசுறாரு. அவர் இந்த விஷயத்தை பத்தி பேசும்போது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலே இதை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறார். ஆனா காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையில உண்மையிலே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, சிறுபான்மையினருக்கு எந்த பாகுபாடும் இல்லாம கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு, விளையாட்டு மற்றும் கலாச்சார செயல்பாடுகள் இது எல்லாத்துலேயும் எந்த பாகுபாடும் இல்லாம அவங்களுக்கான நியாயமான வாய்ப்புகள் வந்து வழங்கப்படணும், அதை காங்கிரஸ் உறுதி செய்யும் அப்படின்னு காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இதை எடுத்துக்கிட்டு தான் மோடி என்ன சொல்றாருன்னா, விளையாட்டுல கூட கிரிக்கெட் டீம்ல கூட மதத்தின் அடிப்படையில தான் இனிமே ஆளுங்களை சேர்ப்பாங்க காங்கிரஸ் வந்தா அப்படின்னு பேசுறாரு. இது மூலமா என்ன நடக்குதுன்னா, கிரிக்கெட் டீம்லேயே இவங்க மதத்தின் அடிப்படையில் தான் சேர்ப்பாங்களா அப்படின்னு இந்துக்கள் மத்தியில சிறுபான்மை மக்கள் மீதான ஒரு அச்ச உணர்வு வந்து ஏற்படும் வகையில இந்த பேச்சு வந்து அமையுது. அடுத்ததா ரொம்ப இம்பார்ட்டண்டா இந்த தேர்தலில் நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, கர்நாடக பாஜக அவங்களுடைய அஃபீஷியல் சோசியல் மீடியா பேஜஸ்ல இருந்து ஒரு வீடியோ வந்து பகிரப்படுது. அந்த வீடியோவில் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல ஒரு குருவி கூடு மாதிரி ஒரு கூடு இருக்கு. அந்த கூட்டுல 3 முட்டை இருக்கு. அந்த 3 முட்டையிலையும் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இதுல காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தியும் காங்கிரஸ் முதலமைச்சர் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவும் பார்த்தோம்னா இன்னொரு முட்டையை வந்து அந்த கூட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. அந்த முட்டையில பார்த்தோம்னா முஸ்லீம் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அந்த கூட்டுல இருந்து வெளியில வர ஒரு பறவைக்கு மட்டும் ராகுல் காந்தி வந்து தொடர்ச்சியா வந்து நிதியை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதாவது ஃபண்ட்ஸ் அப்படின்னு போட்டு அந்த பறவைகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அந்த பறவை எதுல இருந்து வெளியில வருதுன்னா முஸ்லீம் அப்படின்னு எழுதப்பட்ட முட்டையிலிருந்து வெளியில வருது. அந்த பறவையோட தலையில ஒரு குல்லா போடப்பட்டிருக்கு. அந்த முஸ்லீம் முட்டையிலிருந்து வெளில வந்த பறவை என்ன பண்ணுதுன்னா, இந்த மீதி 3 முட்டையிலிருந்து வந்த பறவை குஞ்சுகள் இருக்குல்ல, அந்த குஞ்சுகள் எல்லாம் கூட்டுல இருந்து வெளியே தள்ளி விட்டுடுது. இந்த வீடியோ மூலமா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மக்களுடைய அந்த இடஒதுக்கீட்டை முஸ்லீம்களுக்கு கொடுத்து அது மூலமா இந்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீட்டை காங்கிரஸ் வந்து பறிக்க போகுது அப்படிங்கிற உணர்வை மக்கள் மத்தியில் விதைக்கிறாங்க. இப்படி ஒரு மத வெறுப்பை தூண்டுற இந்த வீடியோவை வெளியிட்டது வந்து கர்நாடகாவுடைய பாஜகவின் அபிஷியல் பேஜ். இந்த வீடியோக்கு எதிராக பல கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கொடுக்கப்படுது. ஆனால் இந்த வீடியோ என்னைக்கு ரிமூவ் பண்ணப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, தேர்தல் ஆணையம் கர்நாடகாவில் 2 கட்ட தேர்தலும் முழுசாக முடிஞ்சு கடைசி தேர்தல் நடக்கிற அன்னைக்கு இந்த வீடியோவை எக்ஸ் பக்கத்துல இருந்து நீக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுக்குது. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வந்து சமூக வலைதளத்திலிருந்து நீக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மே 7ஆம் தேதி மத்திய பிரதேசத்தில் மோடி பிரச்சாரம் பண்ணும்போது மறுபடியும் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜகவுக்கு பாராளுமன்றத்தில் 400க்கும் மேற்பட்ட இடங்கள் வந்து கண்டிப்பாக தேவைப்படுது. அப்பதான் வந்து பார்த்தோம்னா பாபர் மசூதி வழக்க வச்சு ராமர் கோயிலுக்கு காங்கிரஸ் பூட்டு போடுறதை நீங்க தடுக்க முடியும், இல்லைன்னா காங்கிரஸ் ராமர் கோயிலுக்கு பூட்டு போட்டுருவாங்க. அது என்ன பேர்னா பாப்ரி லாக் அப்படிங்கிறாரு. ராமர் கோயிலுக்கு பாப்ரி லாக் போட்டுருவாங்க அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு சொல்றாரு அந்த கூட்டத்துல, காங்கிரஸ் கட்சி வந்து ஓட் ஜிகாத் அப்படின்னு ஒண்ணு வந்து அறிவிச்சிருக்கு. அது மூலமா என்ன பண்றாங்கன்னா, முஸ்லீம்கள்கிட்டலாம் போயிட்டு எல்லா முஸ்லீம்களும் ஒன்று சேர்ந்து ஓட்டு ஜிகாத்தை அறிவிச்சு ஒரு போரை பாஜக மேல அறிவிச்சு பாஜகவை தோற்கடிக்கணும் இந்த எலெக்ஷன்ல அப்படின்னு ஓட்டு ஜிகாத் வந்து காங்கிரஸ் அறிவிச்சிருக்கு அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு இந்த ஓட்டு ஜிகாத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு கூட்டத்தை பார்த்து பேசுறாரு. உடனே கூட்டத்தில் இருக்கவங்களாம் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு கத்துறாங்க. ஸோ ஜிகாத் நடக்குது பிஜேபி மேல அப்படின்னு இந்துக்களை நம்ப வைக்கிற முயற்சியை பிரதமர் மோடி செய்கிறார். இப்போ நம்ம சொன்ன இந்த எல்லா விஷயங்களுமே பார்த்தோம்னா பிரதமர் மோடி இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் அவரே நேரடியாக பேசின விஷயங்கள் தான். இது எல்லா வீடியோவுக்குமான வீடியோ ஆதாரங்கள் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த எல்லா பேச்சோடைய முக்கியமான சாராம்சமாக என்ன இருக்குது அப்படின்னு நம்ம கவனிச்சோம்னா, இந்துக்களிடமிருந்து முஸ்லீம்களையும் முஸ்லீம்கள்கிட்ட வந்து இந்துக்களையும் பிரிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த எல்லா பேச்சுகளுடைய சாராம்சமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம்கள் அப்படிங்கிறவங்க, சிறுபான்மையினர் அப்படிங்கிறவங்க இந்த மண்ணிலிருந்து அந்நியப்பட்டவர்கள், ஊடுருவல்காரர்கள்னு சொல்றாரு இல்லைங்களா, இந்த மண்ணிலிருந்து அவங்களெல்லாம் அந்நியப்படுத்தி காண்பிக்கிற ஒரு தன்மை இந்த பேச்சில் முக்கியமாக வெளிப்படுது. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா இந்து முஸ்லீம் அப்படின்னு பிரித்து பேசுறது தான் கடந்த சில வாரங்களாக மோடியோடைய பேச்சோடைய முக்கியமான அம்சமாகவே இருக்குது. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்து முஸ்லீம்னு பிரித்து பார்த்தா நான் பொது வாழ்க்கையில் இருக்கிறதுக்கே தகுதியான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவையும் பேசிட்டு நான் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசணும்னா அப்படின்னு மோடி ஷாக் ஆகிறது இருக்குல்ல, அது உண்மையிலேயே நம்புற மாதிரியே இல்லை. ஏன்னா மோடி பேசின எல்லாமே டாக்குமெண்ட்டாக இருக்குது. இந்த பேச்சுக்கள் காலத்துக்கும் நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இதில் நம்ம மோடிக்கு வைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அவர் தன்னை ஒரு பிரதமர் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு மதவாதத்தை பொலிட்டிக்கல் டூலாக பயன்படுத்துறதையும் சிறுபான்மையினரை அந்நியப்படுத்தி காமிக்கிறதையும் நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் மோடிக்கு நம்ம வைக்கக்கூடிய விஷயம். அடுத்தது தேர்தல் ஆணையம். இது எப்படி இவ்வளவு நாட்களாக இவர் வந்து இப்படி மதவாதத்தை தூண்டக்கூடிய பேச்சுக்களை பேசுகிறத இவ்வளவு நாட்களாக தேர்தல் ஆணையம் எப்படி அனுமதிக்குது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அது இன்னைக்கு வரைக்கும் பதில் கிடைக்காத ஒரு கேள்வியாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இது மாதிரியான தகவல்களை தொடர்ச்சியாக தெரிஞ்சிக்க மின்னம்பலம் சேனலை பின்தொடருங்க.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை. This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st. Welcome to VGP Marine Kingdom.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.